जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे। बाबा प्यार तुम्हारा अमृत वेले उठाता, मोहिनी रात में मुझे जगाता। प्रेम की घंटी हृदय मंदिर में बजती, परमात्मा पुकार में आत्मा सुनती। नींद पर होती योग की विजय, माया की होती सहज पराजय। आराम नहीं मिलन चाहती, बाबा संग आत्मा खिल जाती। सपने कहा रात को अलविदा, परवाना हुआ शमा पे फिदा। समय से पहले बाबा जगाते, नयन खुलते ही मिलन कराते। प्रेम में भीगा मन संकल्प मुस्काते, माया के बंधन स्वयं कट जाते। ठंडी गर्मी बारिश अब तप के साथी, मौसम की मार अब ना डराती। सोना अब आराम नहीं माया है, नींद अब अमृत नहीं विष का साया है। कमाई नहीं ये ऊर्जा की चोरी है, सुस्ती की धुन में बजी माया की लोरी है। आराम की चाह वो रूह की लाचारी है, तप की राह में मन की हेरा फेरी है। जागृत में विश्व कल्याण का सूत्र हूँ, ब्रह्म मुहूर्त का प्रहरी मैं शिव पुत्र हूँ।
सकल विश्व को तप से भरता, अमृत वेला में तपस्वी जलता, संकल्प से उठता नवयुग की नींव रखता, तप के ईंटों से स्वर्णिम स्वराज्य रचता। नींद की घड़ी अब बीत चुकी है, माया की छाया अब मिट चुकी है। वर्तमान में जलती है आत्मा की मशाल, मैं हूँ जागृत यही मेरा कमाल। बाबा की याद में स्वयं को गढ़ता, योग अग्नि से आलस को राख करता। मैं अब सो नहीं रहा, मैं हो रहा हूँ, मैं अब खो नहीं रहा, मैं जाग रहा हूँ। जाग जा रे योगी, मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे।
ஓம் சாந்தி. யுக மாற்றத்திற்கான வாயில், நுழைவாயில் அமிர்த வேளை அப்படிங்கிற 108 நாள் பட்டியினுடைய இன்று 50வது நாள் 9/9/2025. இன்னைக்கு பாபா என்ன சொல்கிறாரு பார்க்கலாம். அமிர்த வேளையின் நேரம் அனுபவம் செய்வதற்கானது, ஆழ்ந்த தபஸ்யா செய்வதற்கான நேரமாகும். அனுபவங்கள் தான் தபஸ்யா ஆகும். வாழ்க்கை ரொம்ப சாதாரணமாக ஆகி போயிடுது. நம்ம அதே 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 விஷயங்களை மீண்டும் மீண்டும் செய்யும்போது அந்த ஒரு ஸ்பார்க்கு, அந்த ஒரு ஊக்கம், உற்சாகம் அங்கே இல்லாமல் போயிடுது, தொலைஞ்சு போயிடுது. அதனால நீங்கள் இப்போ முரளி கேட்டீங்க இல்லையா, என்ன முரளி? மதுபனுடைய எந்த இடத்துல பெரிய எழுத்துல போர்டில் எழுதிப்பட்டிருக்காங்க, யார் சொல்வீங்க? இன்னைக்குள்ள முரளியை 16 பிப்ரவரி 1988 உள்ள முரளி. யார் இப்போ கிச்சனில் சேவ் பண்ணக்கூடிய மாதாஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அந்த கிச்சனுடைய நுழை வாயிலுக்கு முன்னாடி போர்டில் பெரிய போர்டு இருக்குல்ல, அதில் ஒரு முரளி இந்த 16 பிப்ரவரி 1988 முரளி எழுதப்பட்டிருக்குது. அது என்ன முரளி? இன்னைக்குள்ளது. அதில் 5 விஷயங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதில் பாபா என்ன சொல்கிறாரு 88 முரளியில்? வாழ்க்கை ஒரு திருவிழா, பிறப்பும் திருவிழா, இறப்பும் திருவிழா, நடுவில் இருக்கக்கூடியது அந்த யாத்திரை, அது ஒரு நடனமாக ஆகிவிட வேண்டும். சேவையும் என்ன ஆயிடணும், ஒரு விளையாட்டு போல் தெரிய வேண்டும். மாயாவை சத்துரு எதிரியாக புரிந்து கொள்ளாதீர்கள். அதுவே விளையாட்டினுடைய ஒரு ஃப்ரெண்டு, விளையாட்டு. அவரும் யாரு? மிக்கி மவுஸினுடைய விளையாட்டு நடந்துட்டு இருக்குது. குழந்தைங்க மிக்கி மவுஸ் இதை வந்து ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. அப்புறம் மாயா யாரு? Mickey Mouse. நல்லா விளையாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. வாழ்க்கைங்கிறது கம்பீரமான அந்த சுமை கிடையாது. மகிழ்ச்சியாக டோலி சாப்பிடக்கூடிய விஷயம். நானும் ஆத்மா புள்ளி, நீங்களும் ஆத்மா புள்ளி. இந்த புள்ளிக்குள்ள பல அளவிட முடியாத கடல் நிறைந்திருக்கிறது. முழு சிருஷ்டியினுடைய விதையாக உள்ளது இந்த ஆத்மா புள்ளி. உங்களுடைய விசேஷத்தை என்னுடைய இதயத்தில் கொடி போல் பறந்து கொண்டிருக்கிறது. பகவானுடைய மகா வாக்கியம். என்ன வாக்கியம் அங்கே எழுதியிருக்காங்க? யார் சொல்வீங்க? அந்த கிச்சனில் மேலே போர்டில் எழுதப்பட்டிருக்கு 16 பிப்ரவரி 1988 முரளி. இப்போ ஒவ்வொரு மாதத்துலையும் நான் கேட்குறேன், அங்கே சேவ் பண்ணக்கூடியவங்க அவங்க சொல்லுங்க, நீங்கள் என்ன எழுதியிருக்கு சொல்லுங்க. இது பிரம்மா போஜன், துக்கத்தை நீக்கக்கூடிய போஜன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த உணவு என்ன பண்ணுது, இந்த போஜன் என்ன பண்ணுது? மூன்று விஷயங்களை சுத்தப்படுத்துகிறது. உடலை, மனதை, செல்வத்தை சுத்தப்படுத்துகிறது. உங்கள் சரீரமும் சுத்தமாகும், மனமும் சுத்தமாகும், இந்த செல்வமும் சுத்தமாகும். அடுத்த விஷயம், மூணாவது விஷயம் வந்து நினைவில் உருவாக்கப்பட்ட போஜனம் ஆசீர்வாதத்தின் வேலை செய்கிறது, மருந்தினுடைய வேலையும் செய்கிறது. மருந்து மற்றும் ஆசீர்வாதம். நினைவில் செய்யப்பட்ட போஜனத்தை வீணாக்க கூடாது. இந்த முரளியில இன்னொரு பாயிண்ட் இருக்குது. இந்த ஒருவேளை நீங்க இந்த போஜன நினைவுல சமைக்கல, நினைவுல சாப்பிடல அப்படின்னா அதே அன்னம் அந்த ஸ்திதியை நம்மளுடைய ஸ்திதி என்ன பண்ணுவோம், கீழே மேலே கொண்டு போயிடும். இது வரைக்கும் கேட்டது பவர்ஃபுல், நம்ம இப்போ கேட்கறது வந்து இம்பார்ட்டன்ட், அதை விட பவர்ஃபுல். உங்களுடைய ஸ்திதியை இதே சாப்பாடு என்ன பண்ணிடும், மேலே கீழே கொண்டு போயிடும். அதனால உங்களுடைய போஜனம் நினைவிலிருந்து நீங்க சாப்பிடல, நினைவிலிருந்து சமைக்கல அப்படின்னா யாரு எவ்வளவு நினைவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்வி. ரொட்டி சுட்டுட்டே இருக்காங்க, திடீர்னு அவங்க பையனுடைய நினைவு வந்துருச்சு, நினைவின் கூடவே உடனே என்ன ஆகுது, சொரூபம் வந்துடுது, கண்ணில் கண்ணீர் வந்துடுது கண்ணில். அப்போ அந்த ரொட்டி யாருடைய நினைவில் பண்ணாங்க? எவ்வளோ நேரம் நம்மளால பாபா நினைவில் அங்கே நிலைச்சிருக்க முடியும்? போஜனம் எது பண்றாங்களோ அது நினைவு நின்னுடையதா இல்லை நினைவினுடைய இல்லாத போஜனம்? இது விட பெரிய கேள்வி. நினைவு என்பது ஒரு ஓட்டம், நினைவு என்பது ஒரு தொடர். அது யாருடைய நினைவு வந்துருச்சுன்னா அது கட்டாயிரும். யாருடைய பொண்ணுடைய நினைவு வருது, ஃபோன், அவங்க பொண்ணுடைய ஃபோன் வருது, அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலை நினச்சிங்க, அவ்வளோதான்.
அந்த நினைவு வந்த உடனே அடுத்த ஸ்டெப் என்ன ஆகுது? சொரூபமாகுது. 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஒருத்தர் அவமானப்படுத்தினார், என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. இன்னைக்கும் அதை நினைவு செஞ்சீங்க அப்படின்னா உடனே துக்கம் அனுபவம் ஆகுது. அதாவது நினைவு மற்றும் சுரூபம். இது எக்ஸாம்பிள். ஸ்மிருதி வந்த உடனே என்ன ஆகுது? சுரூபம் வந்துடுது. யாருக்கோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, மனைவியினுடைய ஹஸ்பண்ட் இறந்துட்டார், இல்லை குழந்தையினுடைய இறந்து நினைவு வந்துட்டார், பையன் பொண்ணு யாரோ இறந்துட்டாங்க, உடனே துக்கம் அனுபவம் ஆகுது. ஸ்மிருதி வந்த உடனே அங்கே சுரூபம் ஏற்படுது. அதே போல சாப்பாடு செஞ்சுட்டே செஞ்சுட்டே இருக்காங்க அப்படின்னா ஸ்மிருதியினுடைய நினைவின் கூடவே சுரூபம் வருது. ஸ்மிருதியானது சுரூபமாகி நீங்க என்ன ஒரு உணவு செஞ்சீங்களோ அதனுடைய வைப்ரேஷன் அதில் அங்கே நிறைஞ்சிருக்குது. துக்கத்தால் நிறைந்த உணவு. இந்த கிச்சனில் வந்து இந்த மகா வாக்கியங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஓகே, பாண்டவ பவனில் எத்தனை விஷயங்கள்? 5 விஷயங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இந்த போஜன் எப்படிப்பட்டது? துக்கம் நிறைந்த போஜன். ரெண்டாவது வந்து சுத்தம். எதை சுத்தப்படுத்துது? மனம், உடல், பொருளை சுத்தமாக ஆகுது. பல பல விஷய பேர்ல அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது அந்த வாணியில. உடலை சுத்தப்படுத்துது, மனதை சுத்தப்படுத்துகிறது, செல்வத்தையும் பொருளையும் சுத்தப்படுத்துகிறது. அடுத்தது மூணாவது பாயிண்ட், இது ஆசீர்வாதத்தினுடைய வேலை செய்யுது. நாலாவது மருந்தினுடைய வேலை செய்யுது. அஞ்சாவது நினைவில் செய்த போஜன், அதை வேஸ்ட் செய்யக்கூடாது. நினைவில் செய்த போஜனை அது நஷ்டம் ஏற்படுத்தாது. ஒருவேளை நினைவில் நான் செஞ்சாச்சு சாப்பாடு, அடுத்த ஸ்டெப் என்ன? நினைவில் சாப்பிட வேண்டும். நினைவில் நான் சாப்பிடல அப்படின்னா கூட என்னாகும்? ஸ்திதி மேலே கீழே போயிடும். அதனால இன்னைக்கு போய் அந்த கிச்சனில் போய் அந்த பாயிண்ட்ஸை வந்து ஃபோட்டோ எடுங்க. ஓகேவா? அங்கே உங்கள் ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க தான் நாங்கள் போட்டிருக்கிறது. நிறைய பேர் அந்த அளவு பாபா நினைவில் இருக்காங்க. பக்கத்து அங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு இருக்குன்னு பார்க்கறது இல்லை. நிறைய பேர் அந்த மாதிரியே இருக்காங்க, எதையும் பார்க்கறது இல்லை. அதனால பார்த்து இன்னைக்கு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்போ வாழ்க்கை வந்து ஒரு திருவிழா, ஒரு விழா. ஒவ்வொரு சுவாசமும் ஒவ்வொரு நேரமும் சாப்பிட்றதும் திருவிழா, அப்புறம் சாப்பிட்ற குடிக்கிறது, சேவை செய்வது, வாழ்க்கை செய்வது, மரணம் கூட ஒரு திருவிழா தான். எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். ஒரு யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா, சரீரம் விட்டாங்கன்னா எவ்வளோ அழுறாங்க. ஏன் அழுறாங்க? ஏன் அழுறாங்க? மரணம் வந்து ஒரு திருவிழாக ஆகிடும், செலிப்ரேஷனாக ஆகிவிட வேண்டும், ஒரு கொண்டாட்டமாக ஆகிவிட வேண்டும். எதுக்காக அப்போ கண்ணீர் வடிக்கிறாங்க? கண்ணீர் வடிக்கிறது இல்லை கத்தி கதறி அழுகிறது வந்து இது ஆத்ம மனிஸ்திதியா இல்லை இல்லை பாபாவுடைய நினைவு எவ்வளோ இருக்குன்னு லட்சணம் தெரியுதா? என்ன அது? அன்பு என்பது மிக உயர்ந்த பொருள், அது ஒரு மிக உயர்ந்த அனுபவம்.
விரோதியாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, எல்லார் மீதும் அன்பு. அன்பு என்பது தெய்வீக குணம். ஆனால் நம்மளுடைய அன்பு அன்பு அல்ல, அதில் வாசனை இருக்கிறது, அதாவது விகாரம் நிறைந்திருக்கிறது. அதில் லஸ்ட் இருக்குது அப்படின்னா, காமம் இருக்குது அப்படின்னா, விருப்பங்கள் இருக்குது அப்படின்னா, அதனுடைய விஷம் மனதை விஷமாக்கி விடுகிறது. அது அன்பே கிடையாது. எந்த விதத்துல மோகம் நிறைஞ்சிருக்குதோ அது அன்பே இல்லையே. ஒன்று வந்து அந்த விகாரம், காம விகாரம். ரெண்டாவது வந்து மோகம். மோகம் அப்படின்னா பாசம், பற்று, அதிகமான கவர்ச்சி, அன்பு. உலகத்துல அன்புன்னு சொல்லிட்டு இருக்கிறது இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று வந்து விகாரம், காம விகாரம். ரெண்டாவது வந்து மோகம். இந்த ரெண்டையும் தான் உலகத்துல அன்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அன்பு என்பது மிக உயர்ந்த தெய்வீகமான ஒரு பாவனை. அன்பு என்பது எமோஷன் கிடையாது. அன்பு என்பது ஒரு சக்தியாகும், எனர்ஜி ஆகும், ஹையஸ்ட் எனர்ஜி ஆகும். Highest form of vibration is love. ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு நமக்கு வந்து விரோதம் இருக்குது, வெறுப்பு இருக்குது, பொறாமை இருக்குது, பிடிக்கல அவங்கள, அந்த மாதிரியான பாவனைகள் நிறைஞ்சு இருக்குது அப்படின்னா, நீ என்னுடையவன், என்னுடையவனாக நீ இல்லை அப்படின்னா நீ யாருக்கும் கிடையாது. அந்த மாதிரி அதான் பற்று. ரொட்டி அவங்க சுட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் மனசுல வந்துருச்சு அப்படின்னா அப்போ அது நினைவினுடைய போச்சுனமா இல்லை வெறுப்பு, பொறாமை, கோபம் வருது, ஏதோ ஒன்று வந்துருச்சு. இன்னைக்கு பாபாவனுடைய மகா வாக்கியங்கள் 3 விஷயங்கள், 3 சூத்திரம், 3 பாயிண்ட்ஸ். எல்லாரும் காலையில் எந்திரிச்ச உடனே அமிர்த வேலை சொல்றீங்க, நினைவில் உட்காடுறீங்க. காலையில் அமிர்த வேலை எந்திரிச்ச உடனே பாபாவுடைய நினைவில் உட்காரணும். எந்திரிச்ச உடனே மொபைலை செக் பண்ணக்கூடாது, எந்திரிச்ச உடனே இமெயில் செக் பண்ணக்கூடாது, எந்திரிச்ச உடனேயே லைக் கொடுக்கக்கூடாது, டிஸ்லைக் கொடுக்கறது, அந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடக்கூடாது. அமிர்த வேலை ஆனிச்சு, கண்ணு திறந்த உடனே, கண்ணு திறந்தது உடனே என்ன பண்ணிட்டு நம்ம உட்காரணும்? பாபா கிட்ட ஜம்ப் பண்ணி உட்காரணும். பாபா கிட்ட நினைவில் ஜம்ப் பண்ண முடியுமா? பாபா எந்திரிச்ச உடனே ஜம்ப் பண்ணுங்க. அமிர்த வேலை ஆச்சு ஆச்சு, கண்ணு திறந்தது, திறந்தது. அப்புறம் என்ன பண்ணணும்? ஒரு செகண்ட்ல ஹை ஜம்ப் பண்ணி மற்றவங்க கட்டில ஜம்ப் பண்ணிடக்கூடாது, மற்றவங்க மேலேயும் ஜம்ப் பண்ணிடக்கூடாது. நடந்திருக்க ஒரு இடத்துல பாபா கூட இருக்கிறனால அவருடைய கஜானா எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காரு. பாபா வந்து வெறும் ஞானம் மட்டும் கொடுக்கல, கஜானாவும் கொடுத்துருக்கிறாரு, அதிகாரமும் கொடுத்துருக்கிறாரு. ஞானத்தின் ஆதாரத்தில் அல்ல, பிராப்தியின் ஆதாரத்தில் அதிகாரத்தினுடைய சீட்டில் நீங்க உட்கார்ந்துருக்கிறனால பாபா எந்த ரூபத்தில் அதிகாரத்தன்மையினுடைய இது அழைப்பு விடுக்கிறாரு? எந்திரிச்ச உடனே எந்த ரூபத்தில் இருக்கணும்? குதா தோஸ்த். கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அதிகாரத்தன்மை அப்படிங்கிற அந்த சிம்மாசனத்தில் அமர்வதன் மூலமாக இப்படி எல்லைக்குட்பட்ட ராஜா கொஞ்ச நேரத்திற்கான என்ன வேணாலும் அதிகாரம் பண்ணுறாங்க. அதே போல் நீங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட சிம்மாசனதாரியாக இருக்கிறீங்க. அப்போ இந்த நம்மளுடைய நீங்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட சிம்மாசனதாரி இந்த கோல்டன் சமயத்தில், அந்த தங்கமான நேரத்தில் உங்களுடைய ஸ்திதியை கோல்டனாக மாற்ற முடியும், தங்கமயமானதாக ஆற்ற முடியும். எதிர்கால தங்க யுகத்தில் நீங்கள் உயர்ந்த பதவி அடைய முடியும். புரிந்ததா? புரிந்ததா? சகஜமான புருஷத்துக்கான நேரம், சகஜ புருஷத்துக்கான சாதனம். 3 விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து எந்திரிச்ச உடனே குட் மார்னிங் சொல்லணும் பாபாவுக்கு, குட் மார்னிங் பாபா. அப்புறம் எழுந்திரி ஜம்ப் பண்ணி பாபாவனுடைய கூட உட்கார்ந்துடணும். ஃபஸ்ட்டு ஹோம்ஒர்க் என்னாச்சு? எந்திரிச்ச உடனே குட் மார்னிங், அப்புறம் காலையில் பாபா கூட உட்காந்துடணும். ரொம்ப ஈஸியாக. அப்புறம் எந்த சிம்மாசனத்தில் நம்ம உட்காரணும்? எப்படி ஒளியினுடைய சிம்மாசனம் இருக்கிற மாதிரி அந்த ஒளியினுடைய சிம்மாசனத்தில் உட்காரணும். இது அதிகாலையினுடைய விஷயம். அடுத்த விஷயம், பகவான் யாரு? நம்மளுடைய குதா தோஸ்த், இறை நண்பன். பாபாவுக்கு லெட்டர் எழுதணும். அந்த லெட்டரில் வந்து 2 லைன் தான் எழுதணும். குதா தோஸ்துக்கு வந்து நம்ம லெட்டர் எழுதணும், ஆனால் 2 லைன் தான் எழுதணும். அந்த 2 லைன் என்ன லைன்? நீங்கள் இதையும் வந்து எனக்கு அனுப்புனீங்க, இதயம் தான் உங்களுடைய, நீங்கள் எனக்கு மலர் அனுப்புனீங்க, அந்த மலர் தான் என்னுடைய இதயம் அப்படின்ட்டு அந்த கவிதை. ஆனால் அதை நீங்கள் எழுதக்கூடாது. இதே மாதிரி 2 லைன் நீங்கள் சொந்தமாக எழுதுங்க. இந்த மாதிரி உங்களுடைய வார்த்தைகள் நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது நான் வந்து கிஃப்ட் அனுப்புனேன் பாபாவுக்கு, அந்த கிஃப்ட் தான் என்னுடைய இதயம். நான் வந்து நறுமணத்தை உங்களுக்கு லெட்டரில் அனுப்புனேன், அந்த நறுமணம் தான் என்னுடைய மனம் அப்படின்ட்டு ஏதாவது ஒன்று நீங்கள் எழுதலாம் பாபாவுக்கு. குதா தோஸ்துக்கு லெட்டரில் இந்த 2 லைன் மனசு போடுங்க, இதயம் போடுங்க, ஏதோ ஒன்று எழுதுங்க. இதே லைனு ஆனால் வேறு வேறு விஷயங்களை நீங்கள் போடலாம். சரியா? அவர் எழுதின கவிதை என்ன அப்படின்னா, நான் வந்து மலர்களை லெட்டரில் அனுப்புனேன், அந்த மலர்கள் தான் என்னுடைய இதயம் அப்படின்ற மாதிரி அந்த கவிதை. அதை நீங்கள் அந்த மலர், அந்த இதயம் அப்படின்ட்டு இந்த 2 வார்த்தையை வந்து நீங்கள் வேறு வேறு மாதிரி போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி இந்த 2 வார்த்தைகளை ரிப்ளேஸ் பண்ணி பண்ணி நிறைய விதத்தில் பாபாவுக்கு லெட்டர் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இன்னொன்று எக்ஸாம்பிள், நான் மேகங்களை அனுப்பினேன் வானத்திலிருந்து, அந்த மேகங்கள் தான் என்னுடைய தாகமாகும். அடுத்த எக்ஸாம்பிள் வந்து, நான் வந்து உங்களுக்கு தீபத்தை அனுப்பினேன் இருளிலிருந்து, அந்த தீபம்தான் என்னுடைய ஆசைகளாகும். இது வேற ஒரு எக்ஸாம்பிள். நட்சத்திரங்களை அனுப்பினேன் நான் ஆகாயத்திலிருந்து, அந்த நட்சத்திரம்தான் என்னுடைய மன விருப்பமாகும், என்னுடைய அன்பாகும். இதெல்லாம் ஒரு உதாரணம். நான் என்னுடைய கண்ணீரை அனுப்பினேன், அந்த கண்ணீர் தான் என்னுடைய அழைப்பாகும், வேண்டுதல்.
அப்போ ஒரு லெட்டர் எழுதணும் பாபா குதா தோஸ்துக்காக. ரொம்ப பெருசாகவும் எழுதக்கூடாது. பாபாவுக்கு டைம் கிடையாது இதெல்லாம் படிக்கிறதுக்கு. 2 லைன் போதும், அதிகமாக எழுதாதுங்க. ஒரு லைன், 2 லைன். அடுத்தது மூணாவது பாயிண்ட், ஒரு கிரீடம். அதாவது ஒரு கிரீடத்தை நீங்கள் வரையணும். கிரவுன், ஒரு கிரீடத்தினுடைய பிக்சரை நீங்கள் வரையணும். குணங்களினுடைய கிரீடம் நான் மாற்றிருக்கிறேன், அணிஞ்சிருக்கிறேன். ஆர்டிஃபிஷியலாக நீங்கள் க்ரௌன் வாங்கி அதை உங்கள் தலையில் வச்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். இல்லைன்னா நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஏதோ ஒன்று செய்யுங்க. இதனுடைய அர்த்தம் என்ன? பாபா வந்து வெறும் ஞானம் மட்டும் கொடுக்கல, ஞானத்தின் கூடவே அதிகாரம் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இது மூணாவது பாயிண்ட். ராஜா இருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட அதிகாரங்கள் இருக்குது, பவர்ஸ் இருக்குது. அந்த அதிகாரத்தை அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க அவங்க கையில் இருக்குது, அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. இதுதான் அந்த விஷயம். 3 விஷயங்கள், 3 ஹோம் ஒர்க். இன்றைய கேள்வி. அதனால் எல்லோரும் கிச்சனில் போய் அதை வந்து படிங்க, எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. சரியா? எழுதிருக்கு, நினைவிலிருந்து சாப்பாடு உருவாக்கணும், அப்புறம் சாப்பிடணும், மௌனமாக இருந்து சாப்பிடணும். சாப்பிட்டுட்டே இருக்கிறீங்க, கூடவே நீங்கள் பேசிட்டே இருக்கீங்க அப்படின்னா பாபா நினைவில் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நினைவு வந்து அங்கே அவுட் ஆயிடுச்சு. அதனால் அந்த ஃபுட்டு, ஈட் அண்ட் சைலன்ஸ், அது மனசு. அதனால் சரி. ஓம் சாந்தி.
मन्मना भव शिव बाबा सततम, निराकार तेजोमय पावनम। प्रभात काले स्मरणं दिव्यं, सत्यं शिवं सुन्दरं चिन्तनम्। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
फाड़ दे आलस की काली चादर, निद्रा से तप का न कर अनादर। सपनों का विष पीने से कर इनकार, रूहानी योद्धा कर अब ललकार।
न सो ना लेट हो जा तैयार, उठ चल उठ चल कर तम का संहार।
तोड़ दे नींद की थाम ले तप की मशालें, तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
तेरे जागने से दुनिया बदलेगी।
तेरे एक संकल्प से क्रांति गूंजेगी।
उठ तपस्वी, उठ तपस्वी, तू उठे तो विश्व संवरेगा।
तू जगे तो भाग्य निखरेगा। अमृत वेले की है पुकार।
ना रुक ना झुक, हो जा निराधार, बढ़ चल
बढ़ चल, बन युगांतर का अवतार। तोड़ दे नींद की जंजीर, धर ले संकल्प के अंगारे। तोड़ दे नींद की जंजीर, धर ले संकल्प के अंगारे। फाड़ दे आलस की काली चादर, निद्रा से टपकाना कर अनादर। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें। जाग जा जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा।